வணக்கம், வாங்க, welcome to Giri coffee கொட்டை இருக்கா? ஃப்ரெஷ் காஃபி கொட்டை. நம்ம ஊட்டியா ஏற்காடா பாருங்க, நல்லா ரைஸாக நல்லா அரையுது பாருங்க. காஃபி கொட்டை தெரியுதா?
Number 4.
அற்புதம். எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க, காஃபி ஷாப்பில் எல்லாம் வந்து காஃபி சாப்பிட்டுட்டு அவங்க பேரண்ட்டோட அவங்க கிட்ஸோட பேரன் பேத்தியோட எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க. அந்த காஃபியை ருசிச்சே என்ன பண்ணுறாங்க. உள்ளே என்ட்ரி ஆனோடனே எனர்ஜி ஜூஸ் இருக்குது, ஃப்ரெஷ்ஷு ஆப்பிளாக என்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ, இளநீர் வேணுமா இளநீர், ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து ரெடி பண்ணிவிட்டு பிள்ளைங்களோட அந்த டேபிளில் உட்காந்து அதை வந்து குடிக்கிறாங்க. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். அந்த மில்க்கு உடனே மில்க் உடனே காஃபி அரைச்சிட்டு அந்த மில்க் ஆட் பண்ணுறாங்க பாருங்க. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள், அற்புதமாக இருக்குல்ல. நம்ம ஊரில் பாரு வெங்கலம், வெங்கல கப்பு, வெங்கல இது நல்லா இருக்குல்ல பாருங்கள். ஃப்ரெஷ் டிகாஷன் போடுறாரு. இதான் எல்லாம் ஃப்ரெஷ் தான், ஒன்றுமே வந்து வந்து ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணதில்லை. நம்ம செட்டிநாட்டிலையும் அப்படி தானே, நம்ம சமையல் வரையிலேயே டபரா வச்சுருவாங்க, வெங்கல டபரா. அதில் வந்து காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அருமையாக புஷ்ஷுன்னு ஊற்றுவோம்ல, அதெல்லாம் நல்லா இருக்குல்ல. மேலே எல்லாம் பாருங்கள், என்னென்ன காஃபி கொட்டை வேணும் அந்த காஃபி கொட்டை இருக்குது. பால் காய்ச்சிட்டாரு, பாலை ஊற்றினாரு, மில்கை காய்ச்சிட்டாரு. இப்போ டிகாஷன் ஊற்ற போகிறாரு. அதில் அப்படியே டிசைன் ஊற்றி இது ஹார்ட் மாதிரி நிற்கும் பாருங்க. இந்த டிசைன் ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ஹார்ட் மாதிரி, வெரி நைஸ் இல்லை. நிறைய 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 அப்படியே ஃபுல்லாக எம்மையாக ஊற்றுறாரா, வெரி நைஸ். இங்கே பாருங்க, எத்தனை விதமான காஃபி கொட்டை, விதவிதமான காஃபி கொட்டையில் என்னென்ன பேர் வேணுமோ அந்த பேரில் காஃபி கொட்டை இருக்குல்ல. நம்ம காஃபி கூட சாப்பிட வேணா இது வாங்கிக்கலாம். நல்லா இருக்குல்ல. எப்படி ஊற்றி ஊற்றி எல்லாம் அந்த ஒரு மாதிரி சாஸ் அப்படி ஊற்றி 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 மேலே அது ஒரு டிசைனாக இருக்கு பாருங்க. எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அப்படியே அப்படியே எடுத்து அப்படியே பிச்சோட ஸ்டிக்கோட சாப்பிடலாம். இது வேணுங்களா? முட்டை எக்கு வேணுமா? எக்கு இருக்குது. எல்லாம் ஆல்ரெடி என்னென்ன வேணுமோ அதில் இருக்காங்க. ட்ரெஸ் இருக்குது, அருமையாக ஒரு கடை இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. நல்லா அற்புதமாக இருக்குல்ல. பெண்ணே பெண்ணே உன்னை போல விதவிதமான அலங்கார சாப்பாடும் உடை உடுத்தி அற்புதமான என்ன என்ன அழகு, இந்த அழகு பாரினில் பார்க்கும் கண்கள் வியக்கும் வண்ணம் விதவிதமான உடையோடு அற்புதமான அலங்காரம். இங்கே பாருங்க, ஒரு அழகான குடும்பம். பையன், பொண்ணு, அப்பா. எத்தனை பிள்ளை பாருங்க, அஞ்சு பிள்ளையா? அழகான குடும்பம் பாருங்க. அருமையான ஹேர்ஸ்டைல். சித்திக்கும் உடை உடுத்தி சிங்கார நடை நடந்து இதுவரை பார்க்காத அற்புதமான மாளிகை. அலங்காரமான ஆனந்தமான மாளிகை. சாட்டர்டே சண்டே பிள்ளைகள் அன்பாக பார்ட்னருடன் வந்து பழகி, இங்கே ஐந்து பிள்ளை இருந்தால் அற்புதமே. நாலு பிள்ளை அதை விட அற்புதமே. ஒரு பிள்ளை, இரு பிள்ளை ஒருவரிடம் கிடையாதே. Very, very nice, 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 nice. உலகம் முழுவதும் நைஸ். அன்பான உள்ளங்கள் நைஸ். அழகாக, அழகாக, அற்புதமான நைஸ். Very nice. Presentation நம்ம பிள்ளைங்க தானே, படிக்க வந்த பிள்ளைங்க. சர்வ் பண்ணுறது, டேபிள் க்ளீன் பண்ணுறது அத்தனையும் பிள்ளைங்க தானே. அழகாக செய்கிறாங்களே, இப்படியெல்லாம் வருமா? இப்போ பாருங்க, ரெண்டு கடை பாருங்க. அற்புதமான முடி அலங்காரம். அழகாக நடந்து வந்து செல்ல செல்ல நடை நடந்து பிள்ளைகள் அற்புதமாக அருமையாக. வெண்கல, வெண்கல, வெண்கலமே, எங்கும் வெண்கலமே, எதிலும் வெண்கலமே. உணவின் அருமை தெரிந்தவர்கள் அற்புதமாக காஃபி என்ன பொன் போட்டா அழகான உடை உடுத்தி ஆனந்தமாக நடை நடந்து எல்லோரும் அற்புதம், அற்புதம், அற்புதமே. அருமையான காஃபி ஷாப். பொன் போட்டா அடித்து அடித்து தட்டி தட்டி காஃபியும் டிக்காஷன் கொண்டு வர ரசிப்போமா, ஃபாரினர்ஸ் ரசிப்போமா, ரசிப்போமா. அப்பத்தாவின், அப்பத்தாவின், அப்பத்தா Anbudan கேமராவுக்குள் பதிவாகும் அன்பு உள்ளங்கள் அனைவரும் இடம் பிடிப்போமா? வாருங்கள், வாருங்கள், அழகாக பார்ப்போமே. என்ன, என்ன, என்ன அழகு, இந்த அழகு. ஃபாரினர் சேர்ந்து வரும் அன்பான அழகு. காப்பியில் ஒரு விதம் கலை உணர்வேன்.